அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குரானினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குரானினுடைய 49வது அத்தியாயமான அல் ஹுஜுராத் என்கின்ற அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கட்டளை இறைவன் புறத்திலிருந்து வந்தால், ஒரு திருமறை குரான் வசனம் அருளப்பெற்றால் அந்த வசனத்திற்கு சஹாபாக்கள் எந்த அளவிற்கு கட்டுப்பாடுடன் நடந்தார்கள் என்பதற்கான ஒரு உதாரணமாக இந்த ஒரு வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த வசனத்தில் இறைவன் பேசும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, லா தர்ஃபஉ அஸ்வாதக்கும் ஃபௌக சௌத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களினுடைய குரலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய குரலுக்கு மேலாக நீங்கள் உயர்த்தாதீர்கள். வலா தஜ்ஹரு லஹு பில் கவுல் க பஅலி க ஜஹரி பஅலிக்கும் பஅலா, உங்களில் சிலர் சிலரிடத்தில் உயர்த்த குரலில் பேசிக் கொள்வதை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பேச வேண்டாம். வ அன் தஹபத அமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன், அப்படி நீங்கள் செய்தால் நீங்கள் உணராத வகையில் உங்களினுடைய நன்மைகள் எல்லாம் அழிந்து விடும் என்று இறைவன் எச்சரிக்கக்கூடிய ஒரு வசனம். அல்லாஹ் என்ன சொல்ல வரானா, நீங்கள் பேசும் பொழுது நீங்க உங்களுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்தமாக பேசிக்கொள்ளக் கூடாது. இந்த ஒரு கருத்தை நேற்று தினத்தினுடைய தொடராகவும் எடுத்துக்கொள்ளலாம். லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் தம்முடைய பிள்ளைக்கு சொல்லும் பொழுது, உம்முடைய குரலை தாழ்ந்த நிலையில் வைத்துக்கொள், உரத்த சப்தத்துடன் பேசாது என்று சொல்வார்கள். அதே கட்டளை இறைவன் நபிக்கு பிரத்யேகமாக்கி சொல்கிறான், நபியை விட குரலை உயர்த்தி நீங்கள் பேசாதீர்கள். அவ்வாறு நீங்கள் உயர்த்தி பேசினால் உங்களினுடைய நல்லறங்கள் நீங்கள் அறியாத வகையில் அழிந்துவிடும் என்று இறைவன் கட்டளையிடுகிறான். இது அருளப்பட்டதற்கான பின்புல காரணம் என்னவென்றால், ஒரு கூட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார்கள், எங்களுக்கு ஒரு தலைவரை நியமனம் செய்யுங்கள் என்று சொல்லி. அதற்கு அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஒருவரை பெயரை குறிப்பிட்டு இவரை நம்ம தலைவராக ஆக்குவோம் என்று அபூபக்கர் தம்முடைய கருத்தை சொல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பெயரை குறிப்பிடுகிறார்கள். உமர் என்ன சொல்லுவாங்கன்னா, அக்ரா இப்னு ஹாபிஸ் இருக்காரு, அவங்கள தலைவராக ஆக்கலாம் என்று சொல்வார்கள். உடனே அபூபக்கர் என்ன கேட்பாருன்னா, உமரே, எனக்கு மாறு செய்வதுதான் உங்களுக்கு ஒரே நோக்கமா? நான் ஒருவரை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க எனக்கு மாறு செய்வதற்காகவே ஒரு பேரை சொல்றீங்களே. அதற்கு மீண்டும் உமர் சொல்வாரு, உங்களுக்கு மாறு செய்யறதுதான் என்னுடைய நோக்கம் கிடையாது, நபிகளார் கேட்ட ஆலோசனைக்கு நான் ஒரு கருத்து சொல்கிறேன் என்று இருவரும் தங்களினுடைய குரலை உயர்த்தி பேச ஆரம்பிப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அமீராக ஒரு தலைவராக இருக்கும் பொழுது இப்படி மாற்றி மாற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். இதை கண்டித்து இறைவன் வசனத்தை அருளுகிறான், நீங்கள் உயர்த்தி பேசக்கூடாது என்று. அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய நிலைமையை சொல்வார்கள்,
மிகப்பெரிய ஒரு கண்டனமாக அல்லாஹ் சொல்கிறான், இப்படி பேசுனீங்கன்னா உங்களுடைய நன்மையெல்லாம் அழிஞ்சிரும். அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, சபையில ஒரு கருத்து சொல்லுவாங்களாம், என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்கன்னு மீண்டும் மீண்டும் 3-4 முறை உமர் அவர்களிடத்தில் கேட்டு அந்த கருத்தை வாங்குகின்ற அளவிற்கு தம்முடைய குரலை அப்படியே தாழ்த்தியவர்களாக பேசிக் கொண்டிருப்பார்கள். இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களினுடைய நிலைமை. இன்னொரு ஒரு சஹாபி ரசூலா சபையில பாக்குறாங்க, ஸைத் இப்னு சாபித் என்கின்ற சாபித் இப்னு கைஸ் என்கின்ற ஒரு சஹாபி, அவர் சபையில காணோம். உடனே ரசூலா ஒரு சஹாபியை அவங்க வீட்டுக்கு ஆள் அனுப்புறாங்க, போய் சாபித் இப்னு கைஸ் என்ன ஆனாருன்னு பாருங்க. அந்த ஒரு சஹாபி வீட்டுல சென்று பார்க்கிறார். சாபித் இப்னு கைஸ் தம்முடைய வீட்டுல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறார், அழுதுகிட்டே இருக்கிறார், தலையை தொங்க போட்டு. சென்ற சஹாபி விசாரிக்கிறார், எதனால நீங்க ரசூலாவுடைய சபைக்கு வரல, எதனால அழுதுகிட்டே இருக்கீங்க? அல்லாஹ் என்னை குறித்து ஒரு வசனத்தை இறக்கிட்டான். என்ன வசனம்? இந்த மாதிரி உங்களினுடைய குரலை நபிகளாரை விட உயர்த்தி பேசாதீர்கள், உங்களினுடைய நல்லறம்லாம் அழிஞ்சிரும் அல்லாஹ் சொல்லிட்டான். என்னை குறித்து அருளப்பட்ட வசனம் தான், என்னுடைய நல்லறம்லாம் அழிஞ்சிருச்சு, நான் நரகவாசியாக ஆக போறேன் என்று சொல்லி புலம்புகிறார். சாபித் இப்னு கைசினுடைய குரல் வளம் நார்மலாவே எப்படி இருக்குன்னா, அவரினுடைய இயல்பே உரத்த குரலில் பேசக்கூடியவராக இருப்பார். நார்மலா பேசினாலே போல்டா பேசுற ஆள். அதனால இவர் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நம்மளை குறித்து அருளப்பட்டது என்று நினைத்து அதை நினைத்து வருந்தி வருந்தி ரசூலாவோட சபைக்கு பேசுற ஒரு சூழல் வருது, அதனால நம்ம உயர்த்தி பேசுறோம், சபைக்கே போக வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கி இருக்கிறார். அந்த சஹாபி ரசூலாட்ட வந்து தகவல் சொல்கிறார்கள். அதற்கு பிறகாக நபிகளார் எச்சரிக்கை ஒரு மிகப்பெரிய நற்செய்தியை சொல்கிறார்கள். சாபித் இப்னு கைசே, நீங்கள் நரகவாதி கிடையாது, மாறாக நீங்கள் சொர்க்கவாதி, நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். ஒரு வசனம் அருளப்படுது. அந்த வசனம் அருளப்பட்டோட தம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறையை அப்படியே திருத்திக் கொள்கிறார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த வசனம் சாபித் இப்னு கைசை குறித்தே அருளப்படாது, எங்க நம்மளை குறித்து அருளப்பட்டிருக்குமோ என்று யோசித்து அவர் மனம் வருந்தி அவர் தம்முடைய நிலையை மாற்றிக் கொள்கிறார். இப்படி ஏராளமான சஹாபாக்கள் இருக்கிறார்கள். நாமும் தினந்தோறும் ஏராளமான குர்ஆன் வசனங்களை அறிந்து வருகிறோம். மொபைல் போன் மூலியமாக தெரிகிறது, பல நபர்களினுடைய ஸ்டேட்டஸை பார்க்கிறோம், நாமும் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம். அந்த குர்ஆன் வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில் எதை மாற்றியது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, இறைவன் சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை, ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நபியே நீங்கள் அறிவுரை கூறுங்கள், அறிவுரை இறை நம்பிக்கையாளர்களுக்கு பயனளிக்கும் என்று கூறியிருக்கிறான். ஆக அது போன்ற அறிவுரைகள் பயனளிக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களாக வாழ்ந்து மரணிப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.